என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்குங்க ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் தை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தை மாதத்தில் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு மாத ராசி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாகவே இனிமையாக பேசக்கூடியவர்கள், நடுத்தர உயரம் உடையவர்கள் ரிஷப ராசியில் பிறந்தவர்கள். விசாலமான நெற்றியும் கனத்த குட்டையான கழுத்தும் உடையவர்கள் ரிஷப ராசியில் பிறந்தவர்கள். கருத்த மேனியும் மற்றவர்கள் மீது அதிக பாசம் உடையவர்கள் ரிஷப ராசியில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு நினைத்த இடத்தில் திருமணம் முடியும். ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு உல்லாச பிரியர், நல்ல சுகவாசி, நல்ல நினைவாற்றல் தன்மை உடையவர்கள் ரிஷப ராசியில் பிறந்தவர்கள். தன்னம்பிக்கை உடையவர்கள், எதையும் எந்த நேரத்திலையும் எந்த இடத்திலும் செய்யலாம்ங்கிற எண்ணம் உடையவர்கள் ரிஷப ராசியில் பிறந்தவர்கள். சலிக்காது உழைக்கக்கூடியவர்கள் ரிஷப ராசியில் பிறந்தவர்கள். குழந்தை போல விளையாடும் தன்மை உடையவர்கள் ரிஷப ராசியில் பிறந்தவர்கள். டக்குன்னு கோபப்படும், அந்த கோபம் எங்கதான் இருக்குன்னு சொல்ல முடியாது, உடனே கோபப்படக்கூடியவர்கள் ரிஷப ராசியில் பிறந்தவர்கள். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்று கூறுவார்கள். அதுபோல ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு உடனே கோபம் படக்கூடிய தன்மை உடையவர்கள் ரிஷப ராசியில் பிறந்தவர்கள். வரும் தை மாதத்தில் ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் பொறுமையாக நிதானமாக அவர்களுடைய முடிவை எடுக்க வேண்டும். வேலையில ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. வேலையாக ஆனாலும் இவர்கள் செய்யும் தொழில் ஆனாலும் கவனமாக இவர்களுடைய தொழிலு அல்லது வேலையை செய்து கொள்வது நல்லது. குடும்பத்தில் கோபம் வரக்கூடாது. அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம் ரிஷப ராசியில் பிறந்தவர்கள்.
விரைய செலவுகள் உண்டாகும். அதனால பொறுமையா நிதானமாக இவர்கள் முடிவெடுப்பது நல்லது. இந்த பொருளை இந்த மாசம் வாங்கலாமா, அடுத்த மாசம் வாங்கலாமா, பணம் கையில இருந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உங்களுக்கு இந்த மாசம் வரணும். வந்தாதான் தை மாதம் உங்களுக்கு குடும்பத்துக்குள்ள தனம் வரவு, அதாவது பணம் கைய கடிக்காம இருக்கும், இல்லாட்டி கைய கடிக்கும். அதனால ரொம்ப விவரமா பொறுமையாக எந்த பொருளின் மீதும் ஆசை இல்லாமல் இந்த தை மாசத்தை அப்படியே பொறுமையா தள்ளிடுங்க. அப்படி தள்ளிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தை மாதத்தில் நடக்கக்கூடிய விரைய செலவுகள் குறையும். இடம் மாற்றலாம். நீங்க செய்யக்கூடிய தொழில் தொழிலில் இடம் மாற்றலாம், அல்லது நீங்கள் குடியிருக்கும் வீட்டை மாத்தலாம். வரும் தை மாதத்தில் நீங்கள் செய்யும் தொழில் மூலியமாக லாபம் கிடைக்கும். ஆனா நிதானமாக செலவு செய்யணும். ரொம்ப பொறுமையா அவசரப்படாம செலவு செய்யணும், ரொம்ப முக்கியம். இந்த தை மாதத்தில் நீங்க வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கலாங்கிற எண்ணங்கள் உருவாகும். வாகனங்கள் வாங்கலாம், நகை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். அதனால இந்த தை மாதத்தில் நீங்க வாங்க வேணாம். ரொம்ப பொறுமையா நிதானமா ஒரு மூணு மாசம் போய் வாங்கிக்கலாம். இப்ப நீங்க எது வாங்கினாலும் அதனால உங்களுக்கு பிரச்சனைகள் உருவாகும். நகை வாங்கினாலும் அதை கொண்டு போய் உடனே அடகு வைக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். வாகனங்கள் வாங்கினாலும் உடனே அதை செலவு, அதுக்கு வாகனங்களுக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமையும். அதனால ஒரு மூணு மாசம் போய் உங்களுக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கிக்கலாம். பொறுமையாக இந்த தை மாதத்தில் தள் தள்ளி விடுவது நல்லது. தை மாதத்தில் பொறுமையாக இருப்பதும் இந்த தை மாதத்தை பொறுமையாக தள்ளி விடுவதும் நல்லது. மாணவர்கள் படிப்பாங்க, நல்லா படிப்பாங்க. ஆனா மறதி இவங்களுக்கு வந்துடும். அதனால கல்வியில் மாணவர்கள் முழுமையான அவர்களுடைய கவனத்தை செலுத்துவது ரொம்ப நல்லது. அதனால மாணவர்களுக்கு மறதி இல்லாம அடிக்கடி அவங்க படிக்கக்கூடியதை படிச்சுக்கிட்டே வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வரக்கூடிய மறதியை சரி பண்ணி சரி பண்ணி கொள்ளலாம். மேலும் ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் தை மாதத்தில் பயணத்தின் பொழுது ரொம்ப நிதானமா பொறுமையாக சென்று வருவது நல்லது.
அதே மாதிரி பயணத்தின் பொழுது கவனமாக இருப்பது நல்லது. நீண்ட பயணத்தை முடிந்தவரை தள்ளி போடுவது உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு வேலையாக அமையும், நல்லத நடக்கும். அதனால நீண்ட பயணங்கள் செல்ல வேண்டாம். ஏற்கனவே இரும்பு தொழில் பண்ணக்கூடியவர்கள் அல்லது பழைய இரும்பு தொழில் பண்ணக்கூடிய கூடியவர்களுக்கு இந்த தை மாதத்தில் நல்ல லாபத்தை கண்டிப்பாக இவர்கள் எதிர்பார்க்கலாம். பூர்வீகத்துல ஏதாவது இடைஞ்சல்கள் வரும். அதனால பூர்வீக சம்பந்தமாக எந்த ஒரு பேச்சும் இந்த தை மாதத்தில் எடுக்காமல் பேசாமல் இருப்பது நல்லது. திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக வரன் அமைந்து திருமணம் முடியும். ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் வரும் தை மாதத்தில் இடம் மாத்தலாம், வீடு மாத்தலாம், அவர்கள் செய்யும் தொழிலை மாத்தலாம். இப்படி தை மாதத்தில் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுடைய பலன்கள் அமையும். உங்களது குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு விரைய செலவுகள் உண்டாகும். அதனால கவனமாக இருப்பது நல்லது. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு அடுத்த வாய்ப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.